மனித உடல்ல முக்கியமான உறுப்பு நுரையீரல். அப்போ நுரையீரல்ல வரக்கூடிய புற்றுநோய் அப்படின்றது ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நுரையீரல் புற்றுநோய் ஏற்பட காரணம் என்ன? நுரையீரல்ல வேறு என்ன மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு? அப்போ நுரையீரல் புற்றுநோயினுடைய தீவிரத்தன்மை எப்படி இருக்கும், அதற்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் தேவை அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம பேசியிருக்கிறோம். இதற்காக டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையின் medical oncologist doctor Dominic Joseph நம்ம கூட இருக்காங்க. மேலும் பல்மனாலஜிஸ்ட் டாக்டர் அருள் முருகன் நம்ம கூட இருக்காங்க. ரெண்டு பேர்ட்டையும் பேசலாம். வணக்கம் டாக்டர், உங்க இருவருக்குமே. நான் சொன்ன மாதிரி நுரையீரல் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அப்போ நுரையீரலை டிஃபைன் பண்ணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
லங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஸ்ட் வாலில் இருக்கும். இதயத்துக்கு நம்ம ரெண்டு லங்குக்கு நடுவில் இதயம் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். லங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மூணு பார்ட்டாக நம்ம பிரிப்போம். ஏர்வே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேரன்கைமா, அதுக்கப்புறம் வந்து ப்ளூரா, ஸோ இன்டர்ஸ்டிஷியம், இந்த மாதிரிலாம் பிரிப்போம். ஸோ ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ் வந்து இருக்குது.
ஸோ ஒரு முக்கியமான பகுதி நம்மளுடைய நுரையீரல். அப்போது நுரையீரலில் பொதுவாக என்ன மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது டாக்டர்?
லங்கில் வந்து இன்ஃபெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமனாக நிமோனியா அப்படிங்கிற இன்ஃபெக்ஷன் சொல்லலாம். அப்புறம் டியூபர்குலோசிஸ்ங்கிற இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரத்துக்கு காமன்.
இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் தாண்டி நம்ம நுரையீரல்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புற்றுநோய் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் நம்மளால மறுக்க முடியாது. அப்போது நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய்க்கான காரணம் என்ன?
முக்கியமான காரணம் வந்து புகைப்பிடிக்கிறது. புகைப்பிடிக்கிறதுல நிறைய பேருக்கு நுரையீரல் புற்றுநோய் வருது. மற்ற புற்றுநோய்களும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, ஆனால் நுரையீரல் புற்றுநோய் வருது. அப்புறம் வந்து சில ஆக்குபேஷன், சில வேலைகளில் இந்த ஆஸ்பெஸ்டோஸ்ன்னு ஒரு பொருள் இருக்குது. நம்ம யூஸ்வலாக ரூஃபுடைய டைல்ஸ்க்கெல்லாம் போடுவோம். கப்பல் ஷிப்யார்டில் வேலை செய்கிறவங்க வந்து நிறைய ஆஸ்பெஸ்டோஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகிருப்பாங்க. அவங்களில் வந்து நுரையீரல் புற்றுநோய் வருது. இந்த எந்த காரணமும் இல்லாமல் புகைப்பிடிக்காமல் இந்த ஆஸ்பெஸ்டோஸ்க்கு எக்ஸ்போசர் இல்லாமல் கூட நிறைய பேர், முக்கியமாக பெண்களுக்கும் இந்த நுரையீரல் புற்றுநோய் இப்போ சமீப காலத்தில் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. அது வந்து உடம்புல இருக்கிற சில ஜெனட்டிக் மாற்றங்களால் புற்றுநோய் வருது அவங்களுக்கு.
நுரையீரல் புற்றுநோய் அப்படின்னா அந்த நுரையீரல் புற்றுநோய் வந்த பிறகு அந்த நுரையீரலில் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கும்?
நுரையீரலில் ஒரு மாஸ் மாதிரியான ஒரு லீஷனாக வந்து பார்த்தோன்னா ப்ரெசென்ட் ஆகும். ஸோ அதனால் லங்கோட வந்து ஃபங்க்ஷன் இதெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ என்ன மாதிரி சிம்டம்ஸோட ப்ரெசென்ட் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பல், சளி, மூச்சு வாங்குறது, இரும்புறப்ப சளியில் வந்து ரத்த கலந்து வர்றது, எடை வந்து குறையிறது, அப்புறம் நெஞ்சு வலிக்குது, அந்த மாதிரி சிம்டம்ஸோட ப்ரெசென்ட் ஆவாங்க. ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம lung cancer இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு மருத்துவ அணுகி பரிசோதனை பண்ணுறது மூலிமா ஏர்லியராக நம்ம லங் கேன்சரை டிடெக்ட் பண்ணலாம். உடனே சிம்டம்ஸ் வந்து தெரியாது. சம் இண்டிவிஜுவலில் வந்து ஏர்லியராக இருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the இண்டிவிஜுவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு வந்து சிம்டம்ஸே வரும். ஸோ ஏர்லியராக வந்து பார்த்தா ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவலில் நம்ம ஸ்க்ரீனிங் பண்ணுறது மூலிமா ஏர்லியராக வந்து டிடெக்ட் பண்ணலாம்.
இப்போ சார் சொன்ன மாதிரி நுரையீரல் புற்றுநோய் இருக்கிறதே தெரியாது, தாமதமாக தான் அதனுடைய அறிகுறிகள் காட்டும். அப்படிங்கும்போது நம்மளால முன்னெச்சரிக்கையாக அதை தடுப்பதற்கு வழிகள் இருக்கா?
தடுக்கிறதுக்கு முக்கியமான வழி புகைப்பிடிக்கிறத ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. புகைப்பிடித்துட்டு இருந்ததுன்னா அதை கம்ப்ளீட்டாக நிறுத்துறது பெஸ்ட்டு. இப்போ புகைப்பிடிக்கிறத நிறுத்துறது முதல் நாள்லேருந்தே அந்த புற்றுநோய்க்கான சான்ஸு, புகைப்பிடிக்கிறதுனால வர மற்ற பிரச்சனைகள் லைக் இருதய ப்ராப்ளம், மற்ற புற்றுநோய்கள்லாம் ரிஸ்க்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு பதினஞ்சு வருஷம் புகைப்பிடிக்காமல் இருந்தாங்கன்னா அந்த ரிஸ்க்கு ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜீரோவாக போகாது, பட் ஆல்மோஸ்ட் ஜீரோ வரைக்கும் போகும். நுரையீரல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு முக்கியமாக அந்த புகைப்பிடிக்காமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. நிறைய நேரம் வந்து பேஷ இது பீப்புள் சொல்கிறாங்க, நான் பத்து வருஷமாக ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே வரலன்னு. இந்த மாதிரி நிறைய வருஷங்கள் ஆகுது ஒரு புற்றுநோயுடைய ஒரு அணு வந்து பெருசாக ஒரு கட்டி மாதிரி வளர்றதுக்கு. ஸோ ஒரு நாள் ரெண்டு நாளில் மாற்றங்கள் தெரியாது. ஸோ பத்து வருஷம் நான் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையுமே வரலன்னா உங்களுக்கு பிரச்சனை உங்கள் கண்ணுக்கு தெரியாத லெவலில் இருந்து இன்னும் ரெண்டு வருஷத்தில் வெளியே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எப்போவுமே எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் புகைப்பிடிச்சிக்கிட்டே இருந்தால் எனக்கு எந்த ப்ராப்ளமும் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் அது திடீர்னு வெளியே வரலாம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தவங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் இருக்கலாம் அப்படின்றத நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான டெஸ்ட் என்ன இருக்கு?
பேசிக்காக ஒரு பேஷண்ட் வந்து நம்மக்கிட்ட வராங்க இந்த தொந்தரவோடு அப்படின்னா ஃபஸ்ட்டு எக்ஸ்ரேங்கிற ஒரு டெஸ்ட் எடுப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா ஏதாச்சும் அப்நார்மல் ஒப்பாசிட்டி அந்த மாதிரி இருக்குன்னா அடுத்து நம்ம சிடி ஸ்கேன் எடுப்போம். அந்த சிடி ஸ்கேனில் மாஸ் லீஷன் இல்லை கேன்சருக்கான ஃபீச்சர்ஸ் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அடுத்து நம்ம டிஷ்யூ சாம்பிளிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டிஷ்யூ சாம்பிளிங் பிஃபோர் அந்த கட்டி எந்த இடத்துல இருக்குது, சென்ட்ரலாக இருக்கா இல்லை பெரிஃபரலாக இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். இன்கேஸ் அது சென்ட்ரலாக தான் இருக்குது, நம்மளுக்கு ஏர்வே அப்ரோச் மூலிமா ஏர்வே மூலிமா அதை அப்ரோச் பண்ண முடியும் அப்படின்னா ப்ராங்கோஸ்கோப்பிங்கிற ஒரு ப்ரொசீஜர் வந்து பண்ணுவோம். அந்த ப்ராங்கோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா ஃபைப்ரோ ஆப்டிக் ஒரு டியூபை வந்து பார்த்தோன்னா நோஸ் இல்லை மவுத் வழியாக நம்ம இன்சர்ட் பண்ணி லங்குக்குள்ளே என்ட்ராகி ஏர்வேல இருக்கிற அந்த மாஸ் லீஷனில் பயாப்சி வந்து எடுப்போம். இதே அது பெரிஃபரல் லீஷனாக தான் இருக்குது அப்படின்னா இமேஜ் கைடட், நம்ம சிடி கைடடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ் தொராசிக் நீடல் இன்சர்ட் பண்ணி லங்கில் இருக்கிற அந்த லீஷன்லேருந்து பயாப்சி வந்து எடுப்போம். இப்போ ரீசெண்ட் அட்வான்ஸ்டாக பார்த்தீங்கன்னா இபஸ்ங்கிற ஒரு ப்ரொசீஜர் வந்து பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா எண்டோபிராங்கியல் அல்ட்ராசவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அல்ட்ராசவுண்ட் ப்ரோபை வந்து அந்த ப்ராங்கோஸ்கோபி டியூபோட டிப்பில் வந்து அட்டாச்சாக இருக்கும். ஸோ இது மூலிமா நம்ம ஏர்வேக்கு உள்ளவே போயிட்டு பெரிஃபரல் லீஷனுமே நம்ம வந்து பார்த்தோன்னா அப்ரோச் பண்ணி ஸ்கேன் பண்ணிக்கிட்டே அந்த லீஷன்லேருந்து நம்ம வந்து பயாப்சி எடுக்கிறதுனால அதனோட டயக்னோஸ்டிக் ஈல்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இது டயக்னோஸ்டிக் மட்டும் இல்லை, இந்த இபஸ் ப்ரொசீஜர் வந்து மீடியாஸ்டினல் ஸ்டேஜிங்க்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம்.
இப்போ முக்கியமாக நிறைய பேர் பேஷண்ட்ஸ் கேட்குற கேள்வி வந்து, எனக்கு எக்ஸ்ரே எடுத்தீங்க, ஸ்கேன் எடுத்தீங்க, எல்லா ஸ்கேன் ஃபுல் பாடி ஸ்கேன் வரைக்கும் எல்லா ஸ்கேன் எடுத்தீங்க, ஆனால் ஏன் பயாப்சி பண்ணோன்னு சொல்கிறீங்க டாக்டர்னு கேட்குறாங்க. இப்போ இந்த பயாப்சி, அதாவது இந்த சத பரிசோதனை டெஸ்ட்ன்றது வந்து சுப்ரீம் கோர்ட் மாதிரி. ஓகே, மற்ற டெஸ்ட்டில் எவ்வளோ தான் நம்மளுக்கு கட்டி தெரிஞ்சாலும் அந்த கட்டி வந்து இது கேன்சராக இருக்கக்கூடும்னு சொன்னாலும் அது வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே தான் ஆக்யூரசி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் புற்றுநோய் இருக்கா இல்லையான்னு சொல்கிறதுக்கு இந்த பயாப்சி டெஸ்ட், இந்த சதையை டெஸ்ட்டாக எடுத்து, இந்த சதை டெஸ்ட் வந்து ப்ராங்கோஸ்கோபி மூலமாகவோ இல்லை சிடி ஸ்கேன் வழியாக ஒரு நீடில் போட்டு அதுலேருந்து சதை எடுத்து மைக்ரோஸ்கோப் கடியில் பார்த்ததுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரு தனி டாக்டர் பார்ப்பாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் அவங்க சைன் போட்டு இது கேன்சர்னு சொன்னாதான் இது ஷுவராக கேன்சர் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ நிறைய நேரம் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நிறைய இந்த ஸ்கேனெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்கேனெல்லாம் பார்த்து நீங்கள் கேன்சர் இருக்கா இல்லையான்னு சொல்ல மாட்டீங்களான்ற கேள்வி வருது. ஆனால் அவங்களுக்கு நாங்கள் சொல்கிற விட வந்து இந்த பயாப்சி டெஸ்ட் இல்லாமல், அது ஃபைனல் டயக்னோசிஸ் இல்லாமல் எங்களால் சிகிச்சை பண்ண முடியாது. ஸோ இது வந்து பேஷண்ட்ஸை புரிஞ்சிக்க வேண்டியிருக்கும்.
ஓகே, நுரையீரல் புற்றுநோய்க்கும் உடம்புல வரக்கூடிய மற்ற பகுதிகளில் வரக்கூடிய புற்றுநோய்க்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கா அதனுடைய தீவிரத்தன்மையில?
இப்போது நுரையீரல் புற்றுநோயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நுரையீரல் வந்து மற்ற முக்கியமான உறுப்புகள் பக்கத்தில் இருக்குது. இருதயம், இரத்த குழாய்கள், இப்போ நம்ம பேச்சை பேச்சுக்கு போகிற அந்த நரம்பு கூட நுரையீரல் பக்கத்துலேயே போய் திருப்பியும் அது வோக்கல் கார்ட்ஸ் கிட்ட வருது. ஸோ இந்த மாதிரி ஆர்கன்ஸ் மேலெல்லாம் இந்த புற்றுநோய் ப்ரெஷர் கொடுத்து அந்த உடைய சரியாக வேலை செய்ய முடியாமல் பண்ணலாம். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்வே, அதாவது சுவாச பாதையில் இந்த புற்றுநோய் வந்ததுன்னா மூச்சு விடுறதுக்கு கஷ்டம் வரலாம், வீசிங் வரலாம். நிறைய நேரம் வயசானவங்களுக்கு இந்த ஆஸ்துமா மாதிரி மூச்சு வாங்குற பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து நுரையீரல் புற்றுநோய். இருதயத்து மேலேயோ இருதய பக்கத்தில் உள்ள இருக்கிற ரத்த குழாய்கள் மேலேயோ அது ப்ரெஷர் கொடுத்து சில நேரம் முகம் வீங்கிக்கிட்டு மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் இந்த சுப்பீரியர் வீனக்காவா சிண்ட்ரோம். அதுதான் அந்த ரத்த குழாய் மேலே ப்ரெஷர் கொடுக்கறதுனால அந்த ரத்தம் ஃப்ரீயாக போகாததுனால முகம்லாம் வீங்கிக்கலாம். அதே மாதிரி இருதயம் சுற்றி ரத்த நீர் சேர்றதுனால பிரச்சனைங்க வரலாம். கடைசியாக இந்த நுரையீரல் சுற்றி இந்த புற்றுநோய் வந்து நிறைய தண்ணி சேர்க்கறதுனால இந்த நுரையீரல் வந்து ஒரு பலூன் மாதிரி இருக்கும். அப்படியே அது ப்ரெஷர் கொடுத்து அந்த நுரையீரலை எக்ஸ்பேண்ட் பண்ண விடாமல் பண்ணுது. ஸோ அதனால மூச்சு வாங்குறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வரும். இது வந்து மற்ற புற்றுநோய்கள்னு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சிவியராகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ மற்ற புற்றுநோயுடைய இருக்கிற சிம்டம்ஸோட இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இப்போ நுரையீரலில் புற்றுநோய் வரும்போது அது ஸ்டேஜ் ஒன்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது அல்லது அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான கால இடைவெளி எப்படி இருக்கும் டாக்டர்?
இப்போது கால இடைவெளின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து செகண்ட் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜ்க்கு போகிறது, ஒரு ஸ்டேஜ் ஒன்னுன்னு வர்றதுக்கே ஜென்ரலாக ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆகும். ஒரு ஒரு புற்றுநோய் அணு வந்து அந்த ஸ்டேஜ் ஒன், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு சென்டிமீட்டர் கட்டி வர்றதுக்கே அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகும். சில நேரம் எட்டு வருஷம் கூட ஆகலாம். சில டைப் ஆஃப் புற்றுநோயில் வந்து அது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஆகலாம். Like for example small cell கேன்சர்னு ஒரு புற்றுநோய் இருக்குது. அது வந்து ரெண்டு மூணு மாதத்துலேயே வளர்ந்துரும். ஓகே, ஆனால் ஒரு ஒரு டைப்புக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஸ்டேஜ் ஒன் தான் டைம் ஆகுமே தவிர ஒன்லேருந்து டூ போகிறது, டூலேருந்து த்ரீ போகிறதெல்லாம் ஃபாஸ்ட்டாக சில மாதங்கள்லேயே போயிடலாம். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு கட்டி இருக்குது, ஒரு மூணு மாசமாக அதை விட்டுட்டார், ஒன்றும் பண்ணாமல் விட்டுட்டாருன்னா ஒரு மூணு மாதம் கழித்து நம்ம அது வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ் இல்லைனா ஸ்டேஜ் ஃபோரில் வர்றது கூட பார்க்கலாம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வர்றதுக்கு தான் பல வருஷங்கள் ஆகும். ஒன்லேருந்து டூ, டூலேருந்து த்ரீ, த்ரீலேருந்து ஃபோர் ஆகிறதுக்கு சில மாதங்கள் தான் ஆகும்.
இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியம் கேன்சரை பொறுத்த வரைக்கும். அப்போ உடனடியாக என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் ஆரம்பிப்பீங்க டாக்டர்?
இப்போ வந்து ஸ்டேஜ் கண்டுபிடிப்போம். ஸ்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பெட் ஸ்கேனுன்னு ஒரு டெஸ்ட் ஜென்ரலாக யூஸ் பண்ணுவோம். பெட் ஸ்கேன்றது ஒரு ஃபுல் பாடி ஸ்கேன். அது பாடி ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி எங்கெங்கெல்லாம் புற்றுநோய் இருக்கலாம்னு காமிக்கும். பெட் ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்டேஜ் கண்டுபிடிப்போம். ஸ்டேஜ்ன்றது வந்து எந்த நிலையில் இந்த நோய் இருக்குது, எவ்வளோ பரவி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. ஸோ நாலு ஸ்டேஜ் இருக்குது. ஸ்டேஜ் ஃபோர்னா நுரையீரல் இல்லாமல் மற்ற உடம்புல இருக்க மற்ற பகுதிகளில் போயிடுச்சுன்னா அதுக்கு பேர் ஸ்டேஜ் ஃபோர். ஸ்டேஜ் ஒன்னுனா ஒரே இடத்துல இருக்குது. இதுக்கு நடுவில் இருக்கிறது stage two and stage three. மற்ற இடங்களுக்கு பரவாமல் நுரையீரலில் மட்டும் பரவிடுச்சுன்னா அது stage two and stage three. Stage ஃபோருக்கு வந்து ஆப்ரேஷன், ரேடியேஷன் அந்த மாதிரி குணப்படுத்தக்கூடிய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண முடியாது. மெயினாக வந்து அவங்களுக்கு மெடிசன் மூலமாக அவங்க லைஃப் ஸ்பேன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ், அது நுரையீரல் புற்றுநோயினால் வர பிரச்சனைகளை வந்து குறைக்கிறதுக்குமான ட்ரீட்மெண்ட். இது வந்து ஸ்டேஜ் ஃபோர் பேஷண்ட்ஸ்க்கு. ஸ்டேஜ் ஒன் பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப சின்ன ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறதுனால இவங்களை அறுவை சிகிச்சை மூலமாகவோ இல்லை கதிர்வீச்சு மூலமாகவோ முழுசாக க்யூர் பண்ண முடியும். ஸ்டேஜ் டூவும் ஸ்டேஜ் த்ரீயும் மின் பிட்வீன் நடுவில் இருக்கிறது. அவங்களுக்கு வந்து சில நேரம் ஃபஸ்ட்டு கீமோதெரப்பி கொடுத்துட்டு இல்லை கீமோதெரப்பி ப்ளஸ் ரேடியேஷன் கொடுத்துட்டு அந்த கட்டியை கொஞ்சம் சுருக்கி சுருக்கி அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் அறுவை சிகிச்சை பண்ண முடியுமான்றதை அட்டெம்ப்ட் பண்ணுவோம். ஸோ ப்ராடாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டேஜ் ஃபோர் வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ், அவங்களுக்கு மெயினாக மெடிசன்ஸு. ஸ்டேஜ் ஒன் வந்து ஏர்லி ஸ்டேஜ், அவங்களுக்கு குணப்படுத்தக்கூடிய ரேடியேஷன் இல்லைன்னா சர்ஜரி. ஸ்டேஜ் டூவும் ஸ்டேஜ் த்ரீயும் இது வந்து ஃபஸ்ட்டு அதை சுருக்கி அதுக்கப்புறம் சர்ஜரி இல்லைன்னா ரேடியேஷன் கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம்.
பொதுவாக இந்த மாதிரியான நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய் எந்த அளவு காமனாக இருக்குது அல்லது இன்றைக்கி தேதிகளில் அதிகரிச்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா டாக்டர்?
lung cancer வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லீடிங் காஸ் ஆஃப் கேன்சர் டெத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே அஃபெக்ட் ஆகும். மேலில் இதுதான் மோஸ்ட் காமன் கேன்சர், ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா இது third most common cancer. Overall வந்து மற்ற கேன்சரை கம்பேர் பண்ணுறப்ப லங் கேன்சரோட மார்ட்டாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the patient நம்ம கிட்ட வரும்போது அட்வான்ஸ் ஸ்டேஜில் வர்றதுனால அவங்களோட சர்வைவல் ரேட் வந்து கம்மியாக இருக்குது, மார்ட்டாலிட்டி ரேட் வந்து இன்க்ரீஸ் இருக்குது.
இப்போ ஒருவேளை லங் கேன்சரை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா முன்னெச்சரிக்கையாக என்ன மாதிரியான டெஸ்டெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கறது நல்லது?
லோடோஸ் ஸ்க்ரீனிங் சிடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம பண்ணுறது மூலிமா ஏர்லியராக லங் கேன்சரை வந்து டிடெக்ட் பண்ணலாம். So as per U S Preventive Service Task Force என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஜ் வந்து ஃபிஃப்டி டு எயிட்டி இயர்ஸ் இருக்கிறவங்க, ஸோ ஆல்ரெடி வந்து இப்போ கரண்ட்டாக ஸ்மோக் பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை வந்து லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளே ஸ்மோக்கிங் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாலோ அவங்களுக்கு more than twenty pack years, அவங்க ஸ்மோக்கிங் ஹிஸ்ட்ரி வைஸ் பேக் இயர்னா எவ்வளோ pack of cigarette per day smoke பண்ணுறாங்க, எவ்வளோ இயர்ஸ் ஸ்மோக் பண்ணியிருக்காங்க, அதை மல்டிப்ளை பண்ணுறது தான் பேக் இயர். அது மோர் தென் டுவெண்ட்டி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு லோ டோஸ் சிடி ஸ்க்ரீனிங் ஆனுவலாக நம்ம பண்ணுறது மூலிமா இயர்லியராக lung cancer டிடெக்ட் பண்ணுறது நம்ம ரொம்பவே முக்கியம்.
பொதுவாக பொல்யூஷன்ற விஷயம் லங்ஸ் எந்த அளவு பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது டாக்டர்?
யா, பொல்யூஷன் என்விரான்மெண்டல் ஏர் பொல்யூஷன், நம்ம அந்த பொல்யூட்டட் ஏர் இன்ஹேல் பண்ணுறதுனாலையும் நம்மளுக்கு lung cancer வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ஸோ பொல்யூஷனால் கூட lung cancer வரலாம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போது பொல்யூஷன்னா பொல்யூட்டடான என்வாயரன்மெண்ட் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட் பொல்யூஷனான என்வாயரன்மெண்ட் அவாய்ட் பண்ணுறது கஷ்டம். ஸோ நம்ம சைட்லேருந்து நம்ம பொல்யூஷனை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்? ஓகே, சிகரெட் ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணுறது, unnecessary burning of objects avoid பண்ணுறது, unnecessary polluted activity, pollution cause பண்ணுற அந்த பர்னிங் ஆக்டிவிட்டீஸ், குப்பையை வெளியே போடுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறது. இந்த மாதிரியாக நம்ம பொல்யூஷனை குறைக்கலாம். ஓகே, நான் ஒருத்தர் மட்டும் என்ன பண்ண முடியும்னா, நிறைய பேர் அந்த மாதிரி யோசிக்கிறதுனால நிறைய ஒன் பர்சன்ஸ்னால தான் பொல்யூஷன்ன்றது வருது. ஸோ அதனால் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுக்கு மட்டும் இல்லை, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. பொல்யூஷனை நான் என் லெவலில் என்ன பண்ண முடியும், அவாய்ட் பண்ண முடியும், குறைக்க முடியுன்றதை ட்ரை பண்ணால் ப்ராபப்ளி ஆஸ் அ சொசைட்டி இந்த மாதிரி நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்த ஐ மீன் நுரையீரல் புற்றுநோய் மட்டும் இல்லை, பட் நுரையீரல் சம்மந்தப்பட்ட மற்ற பிரச்சனைகள், ஆஸ்துமா, சிஓபிடி, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை நிறைய குறைக்கும்.
இப்போ சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா கோவிடால் அதிகமாக அஃபெக்ட் ஆன பகுதினா அது வந்து நுரையீரல் தான். அப்போது கோவிடுக்கு பிறகு நுரையீரலில் வரக்கூடிய கேன்சருடைய நம்பர்ஸ் அதிகரிச்சிருக்குன்ற மாதிரி ஏதாவது ஆய்வுகள் இருக்கா?
எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் கோவிட்னால மற்ற பிரச்சனைகள் நிறையா இருக்குது. கோவிட்னால மூச்சு விடுறதுக்கான ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நியூரலாஜிக்கல் பிரச்சனைகள் கோவிட்னால வர்றதுக்கு, ஹார்ட் இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. கோவிட்னால சில கேன்சர்ஸ் வந்து அதிகமாக பிக்கப் பண்ணுறோன்ற ஏர்லி ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. ஆனால் இந்த ஏர்லி ரிப்போர்ட்ஸை வச்சுக்கிட்டு இது கோவிட்னால தான் வந்ததுன்னு நம்மளால சொல்ல முடியாது. இது வந்து ஆராய்ச்சி பல வருஷங்கள் பண்ணதுக்கப்புறம் தான் இதுக்கும் கோவிடுக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். சில கேன்சர்ஸ் வந்து அதிகமாக பிக்கப் பண்ணியிருக்காங்க கோவிடுக்கு அப்புறம். பட் இது கோவிட்னால தான் அதிகமாச்சுன்னு நம்மளால உத்தரவாதமாக சொல்ல முடியாது.
நுரையீரலை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து பாதுகாக்கிறதுக்கான வழிமுறைகள் சொல்லுவாங்க, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ண முடியுமா நம்மளால் எக்ஸ்டர்னலாக முடிஞ்ச அளவு?
மேஜராக அந்த lung cancer வராமல் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்மோக்கிங் வந்து அவாய்ட் பண்ணுறது தான். நம்ம ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணுறது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு கேன்சர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணலாம். இப்போ என்விரான்மெண்டல் ஏர் பொல்யூஷன்ஸ் இருக்குன்னா அந்த பொல்யூட்டட் என்விரான்மெண்ட்டில் நம்ம இருக்காமல் இருக்கணும். அதை சுவாசிக்காமல் இருந்தாலே நம்மளுக்கு lung cancer வர்றதை ப்ரிவெண்ட் பண்ணலாம். நார்மலாக ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்போ ஏதாவது ஏர்வே ப்ராப்ளம் இருக்குது, சிஓபிடி, ஆஸ்மா அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு நாங்கள் வந்து பல்மனரி ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சைக்கிளிங் எக்ஸசைஸ் இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது மூலியம் அவங்களோட ரெஸ்பெக்டிவ் மசிலோட ஸ்ட்ரென்தனிங் பண்ணலாம்.
இப்போ டாக்டர், மற்ற கேன்சருக்கும் லங் கேன்சருக்கும் சார் சொன்ன மாதிரி அதனுடைய இறப்புகளுடைய விகிதம் வந்து சற்று கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அதனுடைய விகிதம் அப்படின்றது எந்த அளவு கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்கு?
இப்போது நிறைய டைம் lung cancer வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதனாலேயே அவங்களுடைய லைஃப் ஸ்பேன் ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சா அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக குணமாகறதுக்கு சான்சஸ் இருக்குது. அட்வான்ஸ் ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறதுனால ட்ரீட்மெண்ட்டால் அவங்க லைஃப் ஸ்பேனை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமே தவிர ஃபுல்லாக தடுக்க முடியாது. ஆனால் இப்போ வந்திருக்கிற சமீப காலத்தில் வந்திருக்கிற நியூவர் ட்ரீட்மெண்ட்டால் இப்போ ஒரு காலத்தில் வந்து நூறு பேருக்கு நுரையீரல் புற்றுநோய் ஸ்டேஜ் ஃபோரில் இருந்தால் அதில் தேர்ட்டி பர்சன்ட் தான் ஒரு வருஷம் வாழ்வாங்க. தேர்ட்டி பர்சன்ட் தான். நான்லாம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது தேர்ட்டி பர்சன்ட் தான் ஒரு வருஷம் வாழ்வாங்க. ஆனால் இப்போ வந்து பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம், பதினஞ்சு வருஷம் வாழ்கிற ஸ்டேஜ் ஃபோர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சிலவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம்னா ரெண்டு டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட். ஒன்று வந்து இந்த டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்கிறோம். டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட் வந்து இந்த நுரையீரல் புற்றுநோய் எந்த ஜெனட்டிக் மாற்றத்தினால உருவாச்சு, அந்த மாற்றத்துக்கான ஸ்பெசிஃபிக்கான மருந்து இருக்குது. லைக் புகைப்பிடிக்காமல் இருக்கிற லே விமனுக்கு ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஜெனட்டிக் மாற்றம் இருக்குது. ஸோ அந்த ஜெனட்டிக் மாற்றத்தை கண்டுபிடிச்சோன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து இருக்குது. அந்த மருந்தை பல வருஷங்கள் அவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு புது டைப்பான ட்ரீட்மெண்ட் வந்து இம்யூனோதெரப்பி. இம்யூனோதெரப்பி வந்து உடம்புடைய எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணி அந்த உடம்புடைய எதிர்ப்பு சக்தியை இந்த புற்றுநோயை டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கான ட்ரீட்மெண்ட். ஸோ இம்யூனோதெரப்பி வந்து நிறைய டைப் ஆஃப் லங் கேன்சர்ஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். இப்போ இம்யூனோதெரப்பி யூஸ் பண்ணுறதுனால அது வந்து பல வருடங்களுக்கு வந்து லைஃப் ஸ்பேன் எக்ஸ்டெண்ட் ஆகுது. மற்ற கீமோதெரப்பி டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட்டால் க்யூர் பண் ட்ரீட் பண்ண முடியாத நுரையீரல் புற்றுநோயை இந்த இம்யூனோதெரப்பியால் ட்ரீட் பண்ணி நிறைய வருஷங்க அவங்க லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரே ஒரு ட்ராபேக் வந்து இந்த இம்யூனோதெரப்பி இப்போ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ட்ரீட்மெண்ட். ஆனால் டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட் வந்து இப்போது ரொம்ப ரீசனபிளான ஆஃப் காஸ்டில் இருக்குது. ஸோ நிறைய பேர் அதனால் பெனிஃபிட் ஆயிருக்காங்க.
இப்போ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா பல்மனாலஜிஸ்ட்டை எவ்வளவு கால இடைவெளியில் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது?
இப்போ ஏதாவது தொந்தரவு இருக்குது அப்படின்னா, இருமல், சளி, மூச்சு வாங்குது, அந்த மாதிரி தொந்தரவு இருக்குது அப்படின்னா அவங்க உடனே வந்து சந்திக்கணும் பல்மாலஜிஸ்ட். இல்லை அவங்களுக்கு ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் வந்து இருக்குது, க்ரானிக்காக வந்து பார்த்தா ரொம்ப வருஷமாக வந்து ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னா இயர்லி ஒன்ஸ் அவங்க, அதை நான் சொன்ன மாதிரி pack year more than twenty pack years மேலே இருக்காங்கன்னா இயர்லி ஒன்ஸ் நம்மளை சந்திச்சு பல்மாலஜிஸ்ட்டை வந்து சந்திச்சு லோ டோஸ் சிடி ஸ்க்ரீனிங் வந்து பண்ணுறது ரொம்பவே முக்கியம். அப்படி பண்ணுறது மூலிமா நம்ம இயர்லி ஸ்டேஜில் லங் கேன்சரை டிடெக்ட் பண்ணுறோம், நாடுல் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டேஜில் டிடெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதை வந்து சர்ஜிக்கல் அப்ரோச் மூலிமா இயர்லியராக அதை டி சர்ஜரி பண்ணுறது மூலிமா நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து இந்த அறிகுறி இருந்தால் எனக்கு கேன்சர் இருக்கான்னு நான் ஷுவராக டிசைட் பண்ணிடலாமான்ற கேள்வி. ஆனால் அந்த மாதிரி எந்த சிம்டமும் இல்லை. இப்போ வந்து நுரையீரலிருந்து இரும்பல் சளியில் ரத்தம் வந்ததுன்னா அது கேன்சருக்கான ஒரு அறிகுறி. ஆனால் ரத்தம் வர எல்லாருக்கும் கேன்சர் கிடையாது, நிறைய பேருக்கு அது டிபியாக இருக்கலாம். அதே மாதிரி குரல் மாறுச்சு, இல்லைன்னா மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்குது, இது பல நுரையீரலுடைய ப்ராப்ளம்ஸில் இருக்கலாம். ஓகே, ஆஸ்துமானால இருக்கலாம், டிபினால இருக்கலாம், நுரையீரல் புற்றுநோயினாலையும் இருக்கலாம். ஸோ அதனால கரெக்டாக பல்மனாலஜிஸ்ட் கிட்ட Checkup பண்ணி அதனுடைய ஏற்ற மாதிரி சிஸ்டமேட்டிக்காக டெஸ்ட் பண்ணாதான் புற்றுநோய் கண்டுபிடிக்கலாம், இல்லை டிபியாக இருந்தால் அதை கண்டுபிடிக்கலாம், இல்லை இன்ஃபெக்ஷனாக இருந்தால் அதை கண்டுபிடிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுதான் புற்றுநோய்க்கான அறிகுறின்னு கிடையாது. ஆனால் சளியில் ரத்தம் வர்றது, குரல் மாறி இருக்குது, லேட் ஏஜில் வந்து மூச்சு வாங்குற பிரச்சனை வருது, எடை குறையிறது, காரணமே இல்லாமல் ஃபீவர் வருது, ஓகே, இல்லை காரணமே இல்லாமல் நிறைய நாள் இரும்பல் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன மெடிசன் போட்டாலும் அது போல, இதெல்லாம் சில warning signs of cancer. Warning சைன்ஸ்னால் இது இருந்தால் புற்றுநோய் இருக்குன்னு அர்த்தம் இல்லை, ஆனால் இதெல்லாம் இந்த அறிகுறிகள் இருந்தால் ஒருவேளை கேன்சராக இருக்கலாமான்றது நம்ம யோசிக்கணும்.
உடனடியாக மருத்துவரை பார்க்கணுன்றது முக்கியமான விஷயம். இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்றது ரொம்ப காமன் ஆயிடுச்சு, அதிகமாயிடுச்சு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். அப்போ நுரையீரலில் வரக்கூடிய பாதிப்புகளுக்கு டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்றது பாசிபிளா?
இப்போ நுரையீரல் புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் லங் டிரான்ஸ்பிளான்டேஷன் பெரிய லெவலில் வரலை. ஓகே, ஏன்னா நுரையீரல் புற்றுநோய் வந்து மற்ற பகுரு உடம்புல இருக்கிற பகுதிகளில் பரவக்கூடிய நோயினால லங் டிரான்ஸ்பிளான்டேஷன் வரல. ஆனால் சார் சொல்லுவார், நிறைய மற்ற டிசீசஸில் லங் டிரான்ஸ்பிளான்டேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
யா, இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த டிசீஸில் வந்து நம்ம காமனாக ஒரு லங் டிரான்ஸ்பிளான்ட் எண்ட் ஸ்டேஜில் வரப்போ நம்மளுக்கு ஆக்சிஜன் லெவல் எல்லாமே ரெடியூஸ் ஆகிடும். ஸோ அதுக்கு லங் டிரான்ஸ்பிளான்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ லங் கேன்சரில் டிரான்ஸ்பிளான்ட் வந்து பெருசாக வந்து இது ஆகாது.
இப்போது அப்போது கேன்சர் லங்ஸில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்ஜரி வந்து பாசிபிலிட்டி எந்த அளவு இருக்கணும்?
சர்ஜரி வந்து டெஃபினட்டாக ஆரம்ப ஸ்டேஜில் பாசிபிலிட்டி இருக்குது. அது வந்து ரெண்டு ப்ராடாக ரெண்டு டைப் ஆஃப் சர்ஜரின்னு இது பண்ணலாம். ஒன்று வந்து லோபெக்டமி. லோபெக்டமின்றது நுரையீரலுடைய பகுதி, ஒரு பகுதி, அதாவது லோபுன்னு டிவைடாக இருக்கும். அந்த ஒரு லோபை மட்டும் எடுக்கிறதுக்கு பேர் லோபெக்டமி. இல்லைன்னா சில நேரம் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருந்ததுன்னா நியூமோனெக்டமி, அதாவது ஒரு முழு லங்கையும் எடுக்கிறதுக்கு பேர் நியூமோனெக்டமி. இப்போ நிறைய நேரம் வந்து வயிறில் லாப்ரோஸ்கோபி சர்ஜரி பண்ணுற மாதிரி நுரையீரலில் வந்து வேட்ஸ்ன்னு ஒரு டாக்டிக் இருக்குது. வேட்ஸ்ன்றது வீடியோ அசிஸ்டட் தொராசிக் சர்ஜரி. இது வந்து அப்டாமனில் ஸ்டமக் வயிறில் எப்படி நம்ம லாப்ரோஸ்கோபி பண்ணுறோமோ அந்த மாதிரி வேட்ஸ் சர்ஜரி. நிறைய லோபெக்டமி டெஸ்ட் சர்ஜரி எல்லாம் இந்த வேட்ஸ் ப்ரொசீஜர் மூலமாக பண்ணலாம்.
யா, வேட்ஸ்னால் நம்மளுக்கு செஸ்ட் வாலில் வந்து ஒரு சின்ன தொலையை போட்டுட்டு அது வழியாக டியூப் இன்சர்ட் பண்ணி நம்ம அந்த லங்கில் இருக்கிற லீஷன்ஸை வந்து பார்த்தோன்னா இது பண்ணுறோம். இப்போ லோபக்டமினா ஒரு பர்டிகுலர் லங்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்து த்ரீ லோப்ஸ் இருக்கும், லெஃப்ட் சைடு வந்து டூ லோப்ஸ் இருக்கும். ஸோ ஒரு பர்டிகுலர் லோபில் மட்டும்தான் டிசீஸ் இருக்குது அப்படின்னா அந்த லோபை மட்டும் ரிமூவ் பண்ணுவாங்க. அந்த லோபுக்குள்ளே நம்ம ரொம்ப சின்ன லீஷன் தான் இருக்குது, ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட் மட்டும்தான் இன்வால்வ் ஆகுதுன்னா அதுக்கு செக்மெண்டெக்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு லங்கு ஃபுல்லாகவே இன்வால்வ் ஆகிடுச்சு அப்படின்னா அவ அந்த லங்கு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறது நியூமோனெக்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வேட்ஸ் மூலிமா நம்ம ஒரு தொலை போட்டு நம்ம அந்த சர்ஜரி வந்து பண்ண முடியும்.
ஸோ இந்த மாதிரி பண்ண பிறகு கேன்சர் புற்றுநோய் செல்லுடைய ரீ ரீஅக்கரன்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டாக வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப ஸ்டேஜில் ஆப்ரேட் பண்ணது கூட சில பர்சன்டேஜ் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கரன்ஸ்க்கு சான்சஸ் இருக்குது. அதனால நிறைய பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் கீமோதெரப்பி கொடுக்குறோம். சிலவங்களுக்கு வந்து டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம். ஒரு பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இந்த புற்றுநோய் திருப்பி வர்றதுக்கான சான்சஸ் குறையுது. சிலவங்களுக்கு ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கணும். அது ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் அறுவை சிகிச்சை பேஸ் பண்ணி அவங்க டிசீஸ் என்ன ஸ்டேஜில் இருக்குது, எவ்வளோ அக்ரெசிவாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த பேசிஸில் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
மற்ற புற்றுநோய்க்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுக்கக்கூடிய காலத்திற்கும் ஒரு வருஷம் ஆகலாம் அல்லது ஒன்றரை வருஷம் ஆகலாம். இப்போ நுரையீரல் புற்றுநோய்க்கு ட்ரீட்மெண்ட்டுக்கான காலம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஆகும்?
இப்போ ஸ்டேஜ் ஃபோருக்கு வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் லைஃப் லாங் போயிட்டுருக்கும். ஓகே, ஏன்னா அதை குணப்படுத்த முடியாது, அவங்க லைஃப் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால அட்வான்ஸ் ஸ்டேஜ்க்கு. இப்போ வந்து ஆரம்ப ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஒன் பேஷண்ட்ஸ்க்கு வந்து சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு மூணு நாலு மாதம் ஆஃப் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா போதும். சில பேஷண்ட்ஸ்க்கு ஒன் ஆர் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் டேப்லெட் மட்டும் எடுத்துகிட்டு இருக்க வேண்டியிருக்கும். ஓகே, அதே மாதிரி தான் stage two and stage three. சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபியூ மந்த்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டோட முடிச்சிருவோம். சிலவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு வருஷம், ஏன்னா அவங்களுக்கு சில ஸ்பெசிஃபிக் மாற்றங்கள் இருக்கும், அதனால் மூணு வருஷம் இல்லை அதுக்கு மேலேயும் ட்ரீட்மெண்ட் டேப்லெட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அஞ்சு வருஷத்துக்குள்ளே one two and three treatment வந்து முடிஞ்சிடும். ஆனால் ஃபோர்த் ஸ்டேஜ் வந்து லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட்.
பொதுவாக நுரையீரலில் வரக்கூடிய பாதிப்புகள் ஜெனட்டிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் எந்த அளவு இருக்குது? வீட்டில் அப்பாவுக்கு இருந்தது இல்லை அம்மாவுக்கு இருந்ததுன்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கிறவங்க முன்னெச்சரிக்கையாக என்ன பண்ணலாம் டாக்டர்? இப்போ எங்கள் வீட்டில் ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ நான் என்ன பண்ணலாம்?
ஸோ முன்னெச்சரிக்கையாக வந்து அவங்க ஸ்மோக்கிங் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ ஆல்ரெடி ஃபேமிலியில் வந்து ஒருத்தருக்கு lung cancer இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வரத்துக்கான ஜெனட்டிக் சசப்டபிலிட்டி வந்து இருக்குது. ஸோ அதனால் எதனாலலாம் நம்மளுக்கு கேன்சர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணால் நமக்கு வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணலாம், பொல்யூட்டட் என்விரான்மெண்ட்டில் இருக்கிறத அவாய்ட் பண்ணுறது மூலிமா நம்ம வந்து lung cancer வராமல் ப்ரிவென்ட். இன்கேஸ் நம்மளுக்கு வந்து கேன்சர் வந்துச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இயர்லி ஒன்ஸ் நம்ம ஸ்க்ரீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரீன் பண்ணுறது மூலியம் இயர்லி ஸ்டேஜில் நம்ம டிடெக்ட் பண்ணலாம்.
இப்போ இந்த நுரையீரல் புற்றுநோய் வந்து மார்பக புற்றுநோய் கூட நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ மார்பக புற்றுநோய்க்கு ஜெனட்டிக் ரிஸ்க் இருந்ததுன்னா அந்த மார்பை எடுக்கிற பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் நுரையீரல்லாம் அந்த மாதிரி சான்ஸ் இல்லை. ஸோ நுரையீரலுக்கு வந்து ஒரு ஃபேமிலியிலே நிறைய பேருக்கு சிலவங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வந்திருக்குன்னா அதோடைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸை குறைச்சி அந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட் பண்ணுறது தவிர வேறு ஒன்றும் நம்ம நுரையீரலை ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டரை குறைச்சி, முக்கியமாக புகைப்பிடிக்கிறதை குறைச்சிட்டு அண்ட் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டை கரெக்டாக பண்ணால் ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அது சொல்யூஷன்.
இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து lung cancer பற்றி பேசணும். பொதுவாக ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் ஒரு டாக்டரால் மட்டுமே அந்த ட்ரீட்மெண்ட்டை முழுசாக கொடுத்துட முடியுமா?
இப்போ வந்து நு புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா புற்றுநோயிலையுமே வந்து ஒரு டீம் ஒர்க்.
நோயை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் டெஸ்ட் இருக்குது. ஓகே, சிகிச்சையில் அறுவை சிகிச்சை இருக்குது, கதிர்வீச்சு சிகிச்சை இருக்குது, மெடிசன்ஸ் இருக்குது. அப்புறம் சைக்காலஜி ஆஃப் ட்ரீட்மெண்ட், அவங்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து பேசி அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் டீம் இருக்கணும். ஸோ எல்லாத்துமே ஒரு டீம் ஒர்க். அண்ட் இந்த டீமில் கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து நான் மட்டும்தான் என்னுடைய ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டான ட்ரீட்மெண்ட்டுன்னு அப்ரோச் பண்ணால் அது வந்து பேஷண்ட்டுக்கு நல்லதில்லை. ஸோ அதனால தான் ஒரு பல்மனாலஜிஸ்ட் வேணும், அவருடைய எக்ஸ்பர்டீஸ் வேணும், நோய் கரெக்டாக கண்டுபிடிக்கணும், அவருடைய ஸ்பெஷல் டெஸ்ட் எல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜில் மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், மூச்சு விடுற பிரச்சனை வரும், குரல் மாற்றம் வரும், நெஞ்சு வலி வரும். இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் புற்றுநோயுடைய சிகிச்சை வந்து ஒரு பெரிய டீமுடைய ஒர்க். ஸோ அதனால் ஒரு சிங்கிள் டாக்டரால் அந்த ஒர்க்கெல்லாம் பேஷண்ட்டுடைய பெனிஃபிட்காக, பேஷண்ட்டுடைய பெஸ்ட் ரிசல்ட்ஸ்க்காக பண்ண முடியாது.
இப்போ புற்றுநோய் தடுப்பதற்கான தடுப்பூசிகள் கண்டுபிடிப்பதற்கான ஒரு ஆரம்ப கட்டத்துல நம்ம ஓரளவு வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து உலக அளவுல உருவாகி இருக்கு அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ வந்து அந்த மாதிரி இந்த கேன்சர் வேக்சின்ஸ், இந்த மாதிரியான புது மெத் மெத்தட் ஆஃப் புற்றுநோயை ப்ரிவெண்ட் பண்ணுற மெடிசன்ஸ் வந்து இப்போ வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னும் இதெல்லாம் ஆரம்ப ஸ்டேஜ் ரிசர்ச்சில் தான் இருக்குது. இன்னும் ஒரு சில வருடங்களில் அது வந்து ஜென்ரல் பப்ளிக்கும் அவைலபிளாக இருக்கும். ஸோ அவங்க நிறைய பேர் வந்து இந்த ரிசர்ச்சில் பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சொசைட்டிக்கு பெனிஃபிட் பண்ணுறீங்க. இன்னும் இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம், இந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக பப்ளிக்கு வரல, ஆரம்ப ஸ்டேஜ் ரிசர்ச்சில் இருக்குது. இன்னும் சில வருடங்களில் இது வந்து எல்லாருக்கும் அவைலபிளாக இருக்கும்.
நிச்சயமா இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் நுரையீரல் சார்ந்தும் நுரையீரலில் வரக்கூடிய மற்ற பிரச்சனைகள், புற்றுநோய் வந்தா எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதுலேருந்து பல்வேறு விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி டாக்டர்.